Thank you Vinu, like போட்டவங்களுக்கெல்லாம். லைக் போடாதவங்களுக்கும் thank you சொல்கிறேன். ஏன் சொல்லுங்க? அப்போ தான் லைக் திருப்பி போட்டுருவீங்கல்ல. லைக் அண்ட் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க தந்தையாரே. வெங்கடேஷ் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் நிலா, ஹாய் விஐபி. சாப்பிட்டேன் தகப்பா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் இந்த ஐடி மானிட்டேஷன் ஆகலைங்க சங்கர். அடடா, பாட்டாவே பாடிட்டா இருப்பா. அடடா அடடா. ஹாய் மணி. ஹாய் முகமது சமீர். நேற்று வந்தீங்களா? ஹாய் பாபு. ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர் சமீர், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அக்கா. வணக்கம் நவீன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஐயோ எம்எஸ் தோனி ஹாய். என்ன போய் பேர் கேட்குறீங்களே, நான் என்ன சொல்லுவேன்? அப்படியா ரெமோ, சொல்லிடுறேன். எங்கள் மாம்ஸ் கிட்ட சொல்லி சுற்றி போட சொல்கிறேன். Thank you. நான் நாதா, நாதாவா உங்க பேர்? நந்தான் கூட இல்லை, நாதா தான் போட்டிருக்கீங்க. நான் என்னங்க பேர் சொல்கிறது? அவங்களோட ஜாதகத்தோட பேர் என்னவோ அதை கேட்டு வைங்க. இன்னைக்கு ஆன்லைனில் எவ்வளோ ட்ரெண்டிங் இருக்குது. ஸோ அதில் ஒன்று சூஸ் பண்ணி தாராளமாக வச்சுருங்க. யார்கிட்டயாச்சும் கேட்டு ஏடாகூடமா சொல்ல போகிறாங்க. லைக் போடாத லைக் போட்டுருங்க. வீடியோவை, லைவ் வீடியோவை 2 முறை டச் பண்ணுங்க. ஒரு குட்டி மேஜிக் நடக்கும்.
ஏ ஜேகே, சாப்பிட்டியா? வந்துட்டியா? இப்போ உள்ள வரும்போதே டைம் அவுட்டு தான். இவனுங்க நம்ம படுற பாடு, நம்மளை படுத்துகிற பாடு, கடவுளே. அப்படியா? பாட்டாவே பாடிவிட்டாயா? தெற்கு சீமையில் ஒருவன், ஹாய். ஹாய் ராக்கி. வணக்கம். ஜேகே, இருக்கியா? கமெண்ட் பண்ண மாட்டேற. ஹாய் அக்கா, ஹலோ. லைக் போடாத லைக் போட்டுருங்க. ஹாய் சக்திவேல், நல்லா இருக்கீங்களா?